ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் முப்பத்தி ஆறாம் ஆண்டு மலர் கண்காட்சி நடத்துகிறாங்க. அந்த கண்காட்சியில் நிறையா பாருங்கள், நிறையா செட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. டோரா இது மாதிரி, அது அது மட்டும் இல்லாமல் நிறையா சின்ன சின்ன கிஃப்ட்டு, டாய்ஸு நிறையா வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. மெயினாக ஃபேமிலியோடு போனீங்கன்னா ரொம்ப ஜாலியாக பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வெஜிட காய்கறிகள் நிறையா வெரைட்டி வெரைட்டி காய்கறிகள் எல்லாமே விவசாயிகள் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வளர்த்து எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் வச்சுருக்காங்க.
சும்மாடி, அதெல்லாம் அழகுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகரை பாருங்கள், எல்லாமே வெஜிடபிள்ஸில் தான் செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மீன் குட்டி வளர்ச்சிருக்காங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன திங்ஸு அழகுக்கு வைக்கிறது, வீட்டில் டெக்கரேட் பண்ணுறதுக்காக வைக்கிற திங்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது எல்லாமே. அது மட்டும் சீட்ஸு, விவசாயிகளுடைய சீட்ஸு, விதைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. மயிலெலாம் பாருங்கள், பூக்களால் விதவிதமான பூக்களாலே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அந்த சைட் பார்த்திங்கன்னா ஊஞ்சல் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் லைட் செட்டிங்ஸ் வச்சு ஃபால்ஸ் ஊற்றுற மாதிரி செம்மையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெரைட்டி வெரைட்டி பூக்கள், எவ்வளோ வெரைட்டிஸ் பூக்கள் தெரியுமா? இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இது எல்லாமே அங்கே இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். அவ்வளோ பூக்கள் இருக்குது, அவ்வளோ வெரைட்டி பூக்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பசங்கள்லாம் போனாங்கன்னா உண்மையாக அவங்களும் வர்றது ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. போகும்போது ஃபேமிலியோடு போங்க. பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக இருப்பாங்க. எங் எங்கள் பசங்கள்லாமே அப்படி தான் இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் பூக்குங்க, எல்லா கலர்லேயும் பூக்கள் இருக்குது. பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வெரைட்டி கலர்ஸ் பார்த்திங்களா. இந்த பூக்களெல்லாம் செம்ம அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் விளைவிச்சது எல்லாமே, காய்கறிகள் எல்லாமே விதவிதமான காய்கறிகள் எல்லாமே இங்கே வாழ இருக்குது. தார்லேயே பார்த்திங்கன்னா நிறையா வா வெரைட்டி வாழைத்தாறுகள்லாம் வச்சுருக்காங்க. அது எல்லாமே நம்ம அங்கே பார்க்கலாம். வேணுன்றது நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். இங்கே பார்த்திங்கன்னா பூக்கள் வச்சுருக்காங்களா, ஃப்ளவர்ஸாலே யானை, இந்த பார்த்திங்களா வண்டி, மயில் நிறையா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே. இது வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா மூணு நாள் த்ரீ டேட்ஸ் நடத்துவாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, ஃபெப்ரவரி ஒன்று, மூணு நாள் வைக்கிறாங்க. வெள்ளி, சனி, சன் ஞாயிறு இந்த மூணு நாளுமே வைக்கிறாங்க. நீங்கள் மூணு நாள் ஏதாவது ஒரு நாள் கூட போய் பார்க்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ வெரைட்டிஸ் பூக்கள் பார்த்தீங்களா. சாமந்தியில் எத்தனை கலர் இருக்குது, எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு பாருங்கள், எவ்வளோ பூக்கள் எல்லாமே அழகழகாக இருக்குது.